தூத்துக்குடியில் முன்னாள் பாரத பிரதமர் மொரார்ஜி தேசாயின் நூற்றி இருபத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் ஜனதா பரிவார் சார்பாக மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருக்கும் பொழுது நாடு முழுவதும் அனைத்து உணவகங்களும் ஒரு ரூபாய்க்கு ஜனதா சாப்பாடு வழங்கியதை நினைவு கூறும் வகையில் சுமார் இருநூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு ரூபாய்க்கு ஜனதா சாப்பாடு வழங்கப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இந்தியாவில் பிரதமராக இருந்தவர் மொரார்ஜி தேசாய். இவரது ஆட்சி காலம் இந்தியாவின் பொற்கால ஆட்சியாகவும் இன்றும் கொண்டாடப்படுகின்றது. மொரார்ஜி தேசாயின் ஆட்சி காலத்தில் நாடு முழுவதும் குமரி முதல் காஷ்மீர் வரை உணவகங்களில் ஒரு ரூபாய்க்கு பொதுமக்களுக்கு ஜனதா சாப்பாடு வழங்கப்பட்டது. இந்த திட்டம் அன்றைய காலகட்டத்தில் மிகவும் பொதுமக்களால் வரவேற்கப்பட்ட திட்டமாகும். இந்த நிலையில் மொரார்ஜி தேசாயின் நூற்றி இருபத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி தூத்துக்குடியில் மொரார்ஜி தேசாயின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் அவர் நாடு முழுவதும் ஜனதா சாப்பாடு வழங்கியதை நினைவு கூறும் வகையில் தூத்துக்குடியில் ஜனதா பரிவார் சார்பில் சுமார் இருநூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு ரூபாய் பெற்றுக்கொண்டு கூட்டு பொரியல், சாம்பார், மோர், அப்பளம், பாயாசம் என அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஜனதா கட்சி மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான சொக்கலிங்கம் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். இதில் நாகராஜன் சொக்கலிங்கம், ராதாராஜ் பீராயன், ரங்கநாதன், மணிமணியார் பாபு, பூபதி நாயகம், சாந்தி நேரு ராமச்சந்திரன், ஹிஸ்டரி தாத்தாவும் செல்வராஜ், சிதம்பரநேரீஸ்வரன், சத்யா, கணேசன், தாமோதரன், மாரி கருப்பசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் மொரார்ஜி தேசாய் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு ரூபாய்க்கு ஜனதா சாப்பாடு வழங்கியது உணவை அருந்தியவர்களுக்கிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியது.
எழுபத்தி ஏழிலே பாரத பிரதமராக மொரார்ஜி அவர்கள் பொறுப்பேற்ற காலத்திலே அரிசி விலை, சிமெண்ட் விலை என்று ஒவ்வொரு பொருட்களும் விலையும் உயர்ந்து கொண்டிருந்தது. அவர் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் மக்களுக்கு தேவையான உணவு தான் மிக அவசியம் என்று உணர்ந்து ஒரு ரூபாய்க்கு ஜனதா சாப்பாடு என்று காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அவர் அறிமுகப்படுத்தினார்கள். அனைத்து உணவகங்களிலும் அதே போன்று ஒரு ரூபாய் பெற்றுக்கொண்டு ஜனதா சாப்பாடு அங்கே இந்தியா முழுவதும் வழங்கப்பட்டது. பாராட்டு அப்பொழுது உள்ள அனைத்து பத்திரிகைகளும் அனைத்து தலைவர்களும் அவரை பாராட்டினார்கள். அதை நினைவுறுகின்ற வகையிலே அவருடைய நூற்றி இருபத்தெட்டாவது பிறந்த விழாவிலே இங்கே ஜனதா பரிவாரம் சார்பாக நாங்கள் எங்கள் நண்பர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து ஒரு ரூபாய்க்கு அது கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பேருக்கு சாப்பாடு அங்கு வழ வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மிகவும் பாராட்டக்குரியது. ஏனென்றால் தூத்துக்குடியை பொறுத்தளவிலே அவர் பிரதமராக இருக்கின்ற காலத்தில்தான் இரண்டு சிறிய துறைமுகமும் பெரிய துறைமுகமும் இணைக்கப்பட்டு தூத்துக்குடி இப்பொழுது வ உ சி துறைமுகமாக இருக்கின்ற துறைமுகம் இந்தியாவினுடைய பத்தாவது துறைமுகமாக அறி அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே போன்று இப்படியுடைய தூத்துக்குடி விமான நிலையமானது வாகை குளத்திலே அமைப்பதற்காக அவருடைய ஆட்சி காலத்திலே விமானத்துறை அமைச்சராக இருந்த புருஷோத்தம் கௌசி அவர்கள் நம்முடைய இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அவருக்கு வருகை தந்து அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் கருத்து கேட்டு அங்கே அதே மேடையிலேயே தூத்துக்குடி விமான நிலையம் வாகை குளத்திலே அமைய அமைக்க வேண்டும் என்று அந்த திட்டத்தையும் தூத்துக்குடிக்கு கொடுத்திருக்கின்றார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.